APPATHA SAMAYAL வாசகருக்கு வணக்கம்ப்பா. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஹோம் ரெமெடி தான் சொல்ல போகிறேன். பாருங்கள், வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை வச்சு உங்களுக்கு நிறைய நான் அதோட யூசஸ் பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இது இல்லாத இடமே இல்லைப்பா, எல்லா மருத்துவத்துலேயுமே இந்த வெங்காயம் இருக்குது. இந்த வெங்காயத்தை வச்சு இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, பெண்களுக்கு முக்கியமாக, அதாவது பெண்கள் மட்டும் இல்லை, பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேர்த்துக்குமேயும் முடி வந்து ரொம்ப அழகான விஷயம்ப்பா. கூந்தல் எவ்வளோக்கு எவ்வளோ அழகாக நீளமாக கருகருன்னு இருக்கும். அது சொல்லுவாங்களப்பா, மயில் தோகை மாதிரி இருக்குது பெண்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சில புலவர்கள்லாம் பாடியிருப்பாங்க. அந்த மாதிரி கூந்தல் வந்து அவ்வளோ அடர்த்தியாக கருமையாக நீளமாக இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். அப்பேற்பட்ட கூந்தலை நம்ம எப்படி பராமரிக்கணும், அதை எப்படி நம்ம அந்த அந்த மாதிரி கூந்தல் நம்மளுக்கு வளர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ரெமெடி தான் பாருங்கள். இப்போ நிறைய பேருக்குப்பா முடி கொட்டுது சொல்லுவாங்க. நிறைய பேர் நம்ம சேனலில் கேட்பாங்க, நிறைய ஹேர் ஃபால்ஸ் ஆகுது அப்பத்தா, ஏதாச்சும் எங்களுக்கு ரெமெடி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அதாவது முடி கொட்டுறதுக்கு, அதோடு தலையில் பேன் பொடுகு தொல்லை இருந்துச்சுன்னா அதை எப்படி போக்குறது. இந்த பேன் பொடுகு தொல்லை இருந்தாவே முடி வந்து கொட்ட ஆரம்பிச்சிருப்பா. அதோட பாருங்களேன், தலையை சீவிட்டு கீழே பார்த்தோம்னா நுனி முடியில வந்து கவட்டை கவட்டையாக ஒரு முடி வந்து அப்படியே ரெண்டு ரெண்டாக பிரிச்சிருக்கும். அதுக்கு பேர் பூச்சி வெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பூச்சி வெட்டுலாம் இல்லாமல் போகிறதுக்கு, அப்படி பூச்சி வெட்டு இல்லாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு கூந்தல் நல்லா வளரும். அப்போ அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வெங்காயத்தை எடுத்து வச்சிருக்கேன். இந்த வெங்காயத்தை என்னப்பா இந்த அளவு எடுத்துக்கணும்ப்பா. அதாவது இந்த வெங்காயத்தை உரிக்கலாம் தேவையில்லைப்பா. இந்த மாதிரி கல்லூரில் எடுத்துக்கிட்டு ஒரு 4-5 வெங்காயமாக போட்டு நச்சு நச்சுன்னு தட்டுங்க. கல்லூரில் இல்லை அப்படின்னாப்பா மிக்சியில் போட்டுடலாம்ப்பா. நல்லா 1 2 நல்லா நச்சு நச்சு நச்சுன்னு ஓடுற மாதிரி எடுத்துடணும். பாருங்க, இப்போ நல்லா தட்டியாச்சு. இந்த அளவுக்கு தட்டினாலே போதும். இது நல்லா இன்னும் சாறு வர அளவுக்கு நல்லா நுணுங்கி தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நச்சு நச்சு தட்டி எடுத்துக்கோங்கப்பா. இப்போ நான் வந்து ஒரு 6-7 வெங்காயம் தான் போட்டிருப்பேன். கொஞ்சமாக முடி இருக்கவங்களுக்கு இது போதும். நிறைய இருக்குது முடி, நல்லா நீளமாக இருக்குது, அடர்த்தியாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த ஒரு கைப்பிடி அளவு வெங்காயத்தை நல்லா போட்டு கல்லூரில் போட்டு நச்சு நச்சு இடித்து இந்த மாதிரி இடிச்சிட்டு ஒரு ஸ்டவ்வில் ஒரு நம்ம தண்ணியை கொதிக்க வைக்கணும்ப்பா. இப்போ கொதிச்ச தண்ணியில் இந்த தட்டி வச்ச வெங்காயத்தை அதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு என்ன செய்யணும்ப்பா, ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும்ப்பா. அப்போ கொதிச்சாதே அந்த வெங்காயச்சாறு வந்து அந்த தண்ணியில் நல்லா இறங்கும். அதுக்கு பிறகு நம்ம இறக்கி வச்சிடணும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும்ப்பா. அவசரப்பட்டு இறக்கிடக்கூடாதுப்பா. நல்லா ஒரு 3-4 நிமிஷம் கொதிச்ச பிறகு இறக்கி, அதாவது அந்த கலரே மாறும்ப்பா. அந்த வெங்காயச்சாறு பூரா தண்ணியில் இறங்கிரும். அதுக்கு பிறகு இறக்கி கொஞ்சம் மிதமான சூட்டில் வச்சு தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். இப்போ பாருங்கப்பா, வெங்காயத்தை இடித்து கொதி தண்ணியில் போட்டு நல்லா 3-4 நிமிஷம் கொதிக்க வச்சு அந்த சாறு இறங்கி இதை பாருங்கள், அந்த ஸ்பூனில் மோந்து காமிக்கிற பாருங்களா, கலரே மாறிச்சு பாருங்கள். அந்த வெங்காய கலர் அப்படியே இருக்குது. இதை என்ன செய்யணும்ப்பா, நம்ம இந்த வெங்காயத்தை அப்படி ஃபில்டர் பண்ணுங்கிற அவசியமே இல்லைப்பா. இதை வந்து நீங்கள் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருக்கும்போது இது மாதிரி செய்யுங்கப்பா. கொஞ்சம் அவசரம் இல்லாமல் நல்லா ஒரு ஃப்ரீயாக இருக்க சமயத்தில் செய்யுங்க.
இதை ஃபுல்லாக என்ன செய்யணும்ப்பா, ஆறுன ஒரு மிதமான சூட்டில் ஒரு கையில் அந்த ஸ்பூனில் எடுத்து கையில் ஊற்றிக்கிட்டு தலையில் எங்கெங்கே அப்படியே ஃபுல்லாக மண்டை பூரா அப்ளை பண்ணிடணும்ப்பா. இப்போ அடி முதல் அப்படி அந்த தலை ஃபுல்லாக எல்லா பகுதியிலும் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா முடியை வந்து நல்லா இழுத்து கொண்டையாக போட்டுறணும். ஒரு அரை மணி நேரம் இதை ஊற விட்டுறணும்ப்பா. இப்படி போடுறதுனால அதாவது தலைக்கு வந்து இந்த முடியில் உள்ள தலையில் உள்ள அந்த பொடுகு பேனு எல்லாம் போயிடும். அப்போ இந்த கொட்டக்கூடிய அந்த முடி வந்து கரெக்டாக நல்லா அடர்த்தியாக வளர ஆரம்பிச்சிடும். திருப்பி திருப்பி இந்த கீழே அந்த பூச்சி விட்டுருக்கு பார்த்தீங்களா, அது வரவே வராது. இன்னும் கேட்டோம்னா உங்களுக்கு இருந்த கூந்தலை காட்டிலையும் இன்னும் நல்லா ரொம்ப அடர்த்தியாக வர்றது நீங்கள் கண்ணார பார்ப்பீங்க. இப்போ இதை வந்து யார் யார் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இதை வந்து அதாவது கர்ப்பிணி பெண்கள் செய்யலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. சும்மா இருக்கவங்களும் செய்யலாம்ப்பா. இப்போ ஒரு வயசு குழந்தைகளுக்கு என்ன செய்வாங்கப்பா, மொட்டை போட்டிருப்பாங்க. சிலர் வந்து மொட்டை போடாமல் இருப்பாங்க. பிள்ளைக்கு கொஞ்சம் முடி வந்து பொசு பொசுன்னு இருக்கு அப்பத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க என்ன செய்வாங்க, இந்த மாதிரி வெங்காயச்சாறை ரெடி பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக அந்த குழந்தைகளுக்கு தக்கன முடியல அப்ளை பண்ணலாம். ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி அப்புறம் தலைக்கு வெளியே குளிக்க ஊற்றிட வேண்டியது. அப்படி நம்ம செய்யும்போது முடியே லேசு வாசாக வளருது அந்த குழந்தைக்கு அப்படிங்கிற பிள்ளை கூட நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு மேலே நல்லா கரு கருன்னு ரொம்ப முடி வளர்ந்துரும்ப்பா. அந்த மாதிரி சொட்டத்தலையில் கூட இந்த மாதிரி வெங்காய சாறை வச்சு நம்ம தேய்க்கும் போது சொட்டத்தலைக்கு கூட முடி நல்லா வளரும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், கட்டாயம் பயனடைவீங்க. பேன் பொடுகு உங்களுக்கு வரவே வராது. கூந்தல் கருப்பாக இருக்கும், அடர்த்தியாக நீளமாக பூச்சி வெட்டு இல்லாமல் உங்களுக்கு அருமையான கூந்தல் கிடைக்கும்ப்பா. சில்கி ஹேராக கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நன்றி, வணக்கம்.